Hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எக்ஸாம் நெருங்க நெருங்க வந்துட்டு எல்லாரும் அதிகமாக கமெண்ட் போடுறது எனக்கு பயமாக இருக்குது, எல்லா சப்ஜெக்ட்டும் மறந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இல்லை நான் படிக்கவே இல்லை பயமாக இருக்குது. ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்துட்டு நான் ஓவராக படித்து பயப்படுறவங்க, இன்னொன்று வந்துட்டு நான் படிக்கவே இல்லை, ஸோ இதுக்கப்புறம் படித்து நான் பாஸ் பண்ணிடுவேன் பயமாக இருக்குல்ல, அரைகுறையாக படிச்சிருக்கேன், ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ லாஸ்ட் மினிட்ல பயமாக இருக்குது அப்படின்னா எப்படி அதை குறைச்சிக்கலாம்? கம்மியாக பயமே இல்லாமல் தைரியமெல்லாம் போய் எக்ஸாம் எழுத முடியாது. அது யாருக்காக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளுக்காக இருந்தாலும் பயங்கிறது நாள் நெருங்க நெருங்க வரும். எக்ஸாம் அன்னைக்கு அது ரொம்ப ஹையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணலாங்கிறத பார்க்கணும். அதை ரிமூவ் பண்ணுறது, பயத்தை அப்படியே விட்டுட்டு தைரியமாக படிக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாது. எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நமக்கு என்னதான் ப்ராப்ளம் இருக்கோ, இதை படிச்சுட்டு இருக்க டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால இது நார்மல் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பயத்தை நார்மலைஸ் பண்ணணும். இது எல்லாருக்கும் இருக்கு, நம்மளுக்கும் இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தான் அது ரொம்ப ஹையாக தெரியும். எல்லாருக்குமே இருக்கு, அதை யார் பெட்டரா மேனேஜ் பண்றாங்களோ அவங்க போஸ்டிங் வாங்கிடுவாங்க. ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், கிவ் 100%. நம்ம சைடு நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. நம்மளுக்கு சிலபஸ் என்னன்னு தெரியும், இதை படிச்சா பாஸ் ஆகும்னு தெரியும். இது வந்துட்டு தெரியல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாள் கூட ஆகாது. அவ்வளோ மீடியா இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது தான், அவ்வளோ மீடியா இருக்கு. எல்லாத்துக்குமே நாலேஜ் வந்துட்டு காமன். யாருக்கு வேணா, இருக்கிறவங்க இல்லாதவங்க, அந்த அது இதுன்னு 1008 பிரச்சனை இருந்தாலும் எப்படி படிக்கணும்னு தெரியணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்கு. எல்லாத்துக்குமே வந்துட்டு சோர்ஸ் வந்துட்டு ஓப்பனாக தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால எல்லாத்துக்குமே எப்படி படிக்கணுங்கிறது தெரியும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்குன்னு மனசாட்சி இருக்கு. ஸோ அந்த சிலபஸ் நம்ம முடிச்சோமா, அது எக்ஸாமுக்காகங்கிறத விட நமக்கே தெரியுது இல்லையா, நம்ம இது படிச்சா பாஸ் ஆயிடுவோம்னா அதை ஃபர்ஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதுல உங்களோட 100% முடிச்சிடணும். உங்க மனசுக்கு எது படிச்சா பாஸ் ஆகும்னு தோணுமோ, நீங்க நிறைய அனலைஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, நானும் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அதை எடுத்து எழுதுங்க. இதுல நான் எவ்வளவு முடிச்சிருக்கேன், அப்ப இது முடிக்கலன்னா ஆப்வியஸா பயமா தான் இருக்கும். அப்ப நான் இதை முடிக்கல, அப்ப நான் முடிக்கிறேன், முடிச்சதுக்கப்புறம் நான் திருப்பி டெஸ்ட் எழுதி பார்க்குறேன், அப்போ நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கே தெரியுது நம்ம ஒன்று பண்ணல அப்படின்னு, இவ்வளோ இருக்குன்னு தெரியுது, இது நம்ம பண்ணலைன்னு தெரியுது. அப்போ பண்ணலன்னா கண்டிப்பாக பயமாக தான் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க, அதை பண்ணீங்கனாலே கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ எதெல்லாம் முடிக்காமல் இருக்கீங்களோ அதை முடிச்சு உங்களோட 100% கொடுத்து சிலபஸ் கவர் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வர பயம் என்ன அப்படின்னா, சிலபஸ் கவர் பண்ணிட்டேன், ரிவிஷன் பண்ணுறப்ப எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் படிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஒரு சிலபஸை புதுசாக படிச்சிட்டிங்கன்னா அடுத்த டைம் படிக்கிறப்போ எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிற மாதிரி இருக்கும். திருப்பி போக போக ஒரு 3வது ரிவிஷன், 4வது ரிவிஷன், 5வது ரிவிஷன் ஆக ஆக அது நம்மளுக்கு பழகிடும். நம்மளுக்கு வந்துட்டு எஸ்ஏ கேட்க போகிறது இல்லை எக்ஸாமில், இந்த டாபிக் கொடுத்து ஃபுல்லாக பாரதியாரை பற்றி ஃபுல்லாக எழுதுங்கன்னு கேட்க போகிறது இல்லை. பாரதியாரை பற்றி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கான ஆன்சரும் ஆப்ஷன்லேயே இருக்குது, நம்மளும் படிச்சிருக்கோம். அப்போ அந்த 4 ஆப்ஷனை நம்ம எது படிச்சோங்கிறத யோசிச்சு எழுத முடியாதா? ஸோ அந்த அளவுக்கு தானே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். நமக்கு ஒன்றும் ஃபர்ஸ்ட் லெட்டர்லேருந்து லாஸ்ட் லெட்டர் பேஜ் நம்பர் ஒன்றும் ஞாபகம் இருக்கணும் இல்லை.
பாரதியாரை பற்றி 1க்கு 2 வாட்டி படிச்சிருக்கோம். கீழே ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம படிச்சதுல எதுங்கிறத சூஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு ஞாபகம் இருந்தால் போதும். ஒப்பிக்கணும் லைனா, தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் சொல்லணும், அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. அதனால படிக்கிறப்ப கொஞ்சம் ரிலாக்ஸாகவே படிங்க, தெரிஞ்சுக்கிட்டே இருங்க, மைண்ட்ல ஏற்றிக்கிட்டே இருங்க. அதை நமக்கு எக்ஸாம்ல ஆப்ஷன் பார்க்குறப்ப ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதுக்கு ஒரு வாட்டி டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிடும் ஞாபகம் வருதா, எந்த இடத்துல லேக் ஆகுது, இது எது கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அடுத்த டைம் படிக்கிற மெத்தடே மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதனால ரிவிஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறப்போ புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவும் உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம்லாம் கமெண்ட்ல எல்லாரும் சொல்றீங்க இல்லையா, இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கு. நீங்க சொல்றீங்க, அவங்க சொல்லலை, அவ்வளோதான். பட் எல்லாருக்குமே இருக்கு. அதை யார் மேனேஜ் பண்றாங்களோ அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம அதை மேனேஜ் பண்றதுக்கு கத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால ரிவிஷன் பண்றீங்க அப்படின்னா சரி, ஒரு ரெண்டு ஆல்ரெடி படிச்சுட்டேன், ஒரு வாட்டி ரிவிஷன் தான் பத்தாது. ரிவிஷன் பண்ணுங்க, திருப்பி ரிவிஷன் பண்ணுங்க, திருப்பி திருப்பி. ஒரு சிலபஸை முடிச்சிட்டோம், 2 வாட்டி ரிவிஷன் பண்ணுறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னா லாஸ்ட் டைம் நமக்கு பயமாக தான் இருக்கும், எடுத்து பார்க்குற புதுசாக இருக்கும். ஃப்ரீயாகவே இருக்கக்கூடாது. ஒரு தமிழை வந்து 5 வாட்டி ரிவிஷன் பண்ணாலும் இப்போ டைம் இருக்குது 70 நாள்னா திருப்பி 6வது வாட்டி 7வது வாட்டியும் ரிவிஷன் பண்ணணும். அதே மாதிரி 3 வாட்டி ரிவிஷன் பண்ணால் ஆனாலுமே எனக்கு புதுசாக இருக்குன்னா என்னைக்கு உங்களுக்கு பழகுதோ அது வரைக்கும் ரிவிஷன் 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 தான். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் ஷார்ட்கட் கேட்பாங்க. அப்போ நான் அடிக்கடி சொல்கிறது ரிவிஷன் தான். இப்போ நம்ம வந்துட்டு நம்ம ரிலேட்டிவோ, நம்ம பிறந்தவங்களோ, நம்ம ஊரோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்ம ஷார்ட்கட் வச்சா ஞாபகம் வச்சுக்கிறோம். உங்கள் பேர் என்ன, ஊர் என்னன்னு கேட்டால் ஏன் ஞாபகம் வைக்கிறோம்? ஏன்னா அது திரும்ப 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 நம்ம காதில் கேட்டுட்டே இருப்போம். அதை தான் இங்கே பண்ணணும். அதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வைக்கணும்னு இல்லை. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னா வைக்கலாம். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் ரெடி பண்ணிங்கன்னா அதுக்குள்ள எக்ஸாம் வந்துடும். ஓகேங்களா? அதனால ரிவிஷன் ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அடுத்தது வந்துட்டு மினிமமான சப்ஜெக்ட் மேக்ஸிமம் ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் சொல்வீங்க எனக்கு ரிவிஷன் பண்ணவே டைம் இல்லை, சிலபஸே முடிக்கல. ஏன்னு கேட்டால் அவுட் ஆஃப் புக் பாலிட்டி படிச்சுட்டேன், அவுட் ஆஃப் புக்ல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஐஎன்எம் முடிச்சுட்டு அவுட் ஆஃப் புக். ஓகே, அப்போ பின்னாடி எக்கனாமிக் சயின்ஸ்லாம் இருக்குல்ல, அது புக்லேயே இருக்குல்ல, கையிலேயே ஒன்று இருக்குல்ல, அதை ஏன் படிக்கலன்னா இதுல அவுட் ஆஃப் புக்லாம் இன்னும் தரவா படிச்சுட்டா 1-2 கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கலாமே அப்படிம்பாங்க. அப்போ பின்னாடி சயின்ஸ் எக்கனாமிக்ஸ் ஜியாகிரபியில் ஒரு 30 கொஸ்டின் வருது அப்படின்னா அது போயிடும். இங்கே ஒரு கொஸ்டினுக்கு 30 கொஸ்டின் போயிடும். அதனால சப்ஜெக்ட் வந்து மினிமமா வச்சுக்கணும். சிலபஸ்ல என்ன இருக்கு, சிலபஸ் பிளஸ் புக்கு, சிலபஸ்ல என்ன டாபிக் இருக்கு, அது வந்துட்டு புக்ல இருக்கா, அந்த சிலபஸ்ல என்ன டாபிக் இருக்கு, அது புக்ல என்ன இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை மட்டும் படிங்க. அவுட் ஆஃப் புக் போகவே போகாதீங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி போகவே வேண்டாம். மேக்சிமமா ஓல்டு புக் போகலாம், அதுவும் தமிழுக்கு மட்டும்தான். ஜிகே பொறுத்த வரைக்கும் நியூ புக்கே போதும். Old book, new book, previous year question paper. இதை தாண்டி சப்ஜெக்டை வந்து ரொம்ப விரிச்சுக்கிட்டே போனீங்கன்னா திருப்பி ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. அதாவது சப்ஜெக்ட் வந்து ரொம்ப கம்மியான சப்ஜெக்டை சுருக்கிக்கோங்க, இவ்வளோதான் நான் படிப்பேன் அப்படின்னு. அதுக்காக சிலபஸ் முடிக்காம இருக்கக்கூடாது. சிலபஸை முடிக்கணும். அதை புக்கில் மட்டும்தான் படிப்பேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான் பார்ப்பேன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் பண்ணீங்கன்னா அதை முடிக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அப்போ டைம் நிறையா இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், Maximum number of revision, revision 2, revision 3, revision 4ன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து லாஸ்ட் ஏப்ரலில் ஜாயின் பண்ணாங்க. அதுக்காக அவங்க சிலபஸ் முடிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிவிஷன் தராமல் இருக்க முடியாது. 6 மாதம் விட்டுருவேன், விட்டேன் சிலபஸ் முடிஞ்சு விட்டுட்டேன் அப்படின்னா அவங்க எக்ஸாமில் போய் மறந்துடுவாங்க. அவங்களுக்கு என்ன லைஃப் ஸ்டைல் இருக்கும், படிக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. திரும்ப திரும்ப revision test, revision test, revision 2, 3, 4 வச்சுக்கிட்டே தான் இருப்பேன் எக்ஸாம் வரைக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்க எக்ஸாமில் போயிட்டு அதை ஞாபகம் வச்சு எழுத முடியும். ஓகேங்களா? அதனால ரிவிஷன் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்துட்டு ஃபுல் ரிவிஷன். ஒன்ஸ் எல்லா சப்ஜெக்டையும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் போட்டு பாருங்க. முடியல அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்க படிக்கிற சிலபஸ்க்கானது குரூப் 4, போன வருஷம் குரூப் 4 அந்த மாதிரி எடுத்து ஆன்சர் பண்ணி பாருங்க. ஒரு 90% தெரியுது, அந்த அந்த எக்ஸாம்ல ஒரு 170 எடுக்கிறீங்கன்னா ஈஸியாக நீங்க வர எக்ஸாம்ல பாஸ் ஆயிடலாம். அப்போ எல்லா சிலபஸுமே படிச்சுட்டு அதை பார்த்த ஆன்சர் தெரியுதுன்னா நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட் வரும். அப்பவும் நம்மளுக்கு பயம் கம்மியாகும். இப்போ எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் ரெடியா இருக்கேன், எனக்கு தெரியும் நான் பாஸ் ஆயிடுவேன் எழுதுனா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எப்படி பயம் வரும்? ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும். OMR ஷீட்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா ஆரம்பத்துலேயே அதை ரெக்டிஃபை பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். எல்லா ஆங்கிள்லையும் ப்ரிப்பேர்டாக இருக்கவங்களுக்கு பயம் வராது. அதுக்கு இப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக இது ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இது இத்தனையும் பண்ணுறவங்களுக்கும் எக்ஸாம் அன்னைக்கு ஒரு பயம் இருக்கும். அதுவும் மெயின் இந்த எக்ஸாம் தான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த பயம் வந்து தாங்க முடியாது. எப்படின்னா போதும் எக்ஸாமே எழுத வேண்டாம், ஓடிடலாம், இந்த ஃபீலிங் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வேற லெவல் பயமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு நம்ம மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க. இதை வந்துட்டு எடுத்தோம் ஏன் கடைசியாக கொடுத்துருக்கேன்னா, எடுத்தோடனே இது பண்ணக்கூடாது. உங்களோட சக்ஸஸை வந்துட்டு விஷுவலைஸ் பண்ணணும். அது எப்பவுமே எக்ஸாம் அன்னைக்கு தான், அதுக்கு முன்னாடி பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி பண்ணலாம், பட் படிக்கிறது மெயின். ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்மளோட சக்ஸஸை நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். உங்களோட சக்ஸஸை யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்துட்டு எக்ஸாம் அன்னைக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னா சும்மா மைண்டில் நான் 180+ எடுத்துருவேன், 180+ எங்கள் கேங்கில் எல்லாரும் விட நான் தான் நல்ல மார்க் அப்படின்னு நானே சும்மா யோசிச்சுப்பேன். எக்ஸாம் அப்போ உட்காந்து கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அதை இமேஜ் பண்ணி பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி உங்களோட சக்ஸஸை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. அப்போ சின்னதாக ஒரு ஹாப்பி வரும். ஸோ அப்போ அதில் அந்த பயம் தெரியாது. அப்போ இதுக்காக தான் நம்ம வேலை செய்யறோங்கிறது நம்ம கான்சியஸ் புரியும். அந்த இடத்துல உங்களோட நீங்கள் இப்போ இத்தனை நாள் படிச்சீங்க இல்லையா, அதை ப்ரெசென்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதை அழகாக கொண்டு வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால எக்ஸாம் அன்னைக்கு உங்களோட சக்ஸஸை விஷுவலைஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்புறம் ரொம்ப ஹை லெவல் ப்ரெஷராக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிச்சுட்டு போய் பயத்தில் வர்றவங்களும் இருப்பாங்க. நம்ம எதுக்காக படித்தோம், ஒரு சக்ஸஸ் ஆகணுங்கிறதுக்காக தான். ஸோ அதை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த பயம் இருக்காது. இது வந்துட்டு எக்ஸாம் அன்னைக்கு தான். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ நீங்கள் இமேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா படிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, ஓரளவுக்கு பயம் கம்மியாகும். உங்கள் சைடில் நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக பயம் கம்மியாயிடும். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. All the best.